அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நான் உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி வழங்கி வருகிறேன். அதில் இன்று ஒரு மனிதனுக்கு தேவையான கலோரிகள் பற்றி பார்ப்போம். ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைக்கு நூறு கலோரியும், ஒன்று முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தொள்ளாயிரம் கலோரியும், ஒன்பது முதல் பன்னிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ரெண்டாயிரம் கலோரியும் தேவைப்படும். இருபத்தி ஒரு வயது உள்ளவருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கலோரி தேவைப்படும். ஆண்மகனுக்கு உழைப்பு சிறிது அதிகமாக இருந்தால் மூவாயிரம் கலோரியும், உழைப்பு மிக கடினமாக இருந்தால் மூவாயிரத்தி இரநூறு கலோரியும் உணவு சத்து தேவைப்படும். உணவு உண்ணும் நெறிமுறைகளை பற்றி தெ தெய்வப்புலவர் திருவள்ளுவர் மருந்து அதிகாரத்தில் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். நாம் முன்பு உண்ட ஆகாரம் செரித்த பின்புதான் உண்ண வேண்டும். அற்றல் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிதுயிக்கு மாறு. அளவாக உண்ண வேண்டும், அதான் உடம்பை நெடுங்காலத்திற்கு காப்பாற்றும் வழி. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. தன் நாக்கு விரும்பியபடி அல்லாது நோய் கொடுக்காத உணவாக உண்ண வேண்டும். இழிவருந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களி பேரிரையான் கண் நோய். அளவுக்கு சிறிது குறைவாகவே உண்பவனிடம் இன்பம் நீங்காமல் நிற்பது போல் அளவுக்கு மிகுதியாக உண்பவனிடம் நோயும் நிலைத்து நிற்கும் என்று நமது தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நமது நாட் தமிழ்நாட்டில் சொல்லப்படும் பழமொழிகளும் உணவுக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கின்றன. பசித்து புசி, நொறுங்க தின்றால் நூறு வயசு. உணவை குடி, நீரை உண், வாழ உண், உண்ண வாழாதே, மீதூன் விரும்பேல். உழைத்து உண்பதே பேரின்பம். கூழானாலும் குளித்து குடி, அளவிற்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு. உண்ணுங்கால் நீர் சுருக்கி மேர் மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர்தம் பேரிருக்கி போமே பிணி. நாம் உணவை நன்றாக மென்று சுவைத்து உண்டால்தான் உமிழ்நீர் சரியான அளவில் கலந்து நாம் உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். பானங்களை அதில் சூட்டோடு அவ்வளவு குளிர்ச்சியோடு அருந்தினால் வாயில் இருக்கும் உமிழ்நீர் கோளங்களும் வயிற்றில் இருக்கும் பற்பல ஜீரண நீர் உற்பத்தி கோளங்களும் தளர்ச்சியடைந்து உட்கொண்ட உணவை ஜீரணிக்க தேவையான ஜீரண நீர்களை சுரக்க முடியாமல் போய் ஜீரணம் தாமதமடையும். செயற்கை மணமும் வண்ணமும் சுவையும் உள்ள உணவை நாம் ஆவலால் தூண்டப்பட்டு பசி இல்லாத போதும் உட்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது என்று ஆன்றோர்கள் நமக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மீண்டும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நான் உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி வழங்கி.